வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிக் பாஸ் சீசன் 8 கண்டஸ்டன்ஸோட லேட்டஸ்ட் வைரலான கிளிக்ஸ் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் then Muthukumaran ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் வந்து ஆனந்தி அண்ட் then பவித்ராவை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்க வந்து having a lunch, I think பிரியாணின்னு நினைக்கிறேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பவித்ராவை வந்து வச்சு செய்கிறாங்க ரெண்டு பேரும். யார்? ஆனந்தி அண்ட் then Muthukumaran ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. லைக் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இவங்களுக்கு வந்து ஃபயர் பவித்ரா, அதுக்கப்புறம் ஃப்ளவர் பவித்ரா அப்படின்ற மாதிரிலாம் பேர் இருந்தது. இப்போ அவங்களுக்கு என்ன பேர் தெரியுமா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு பேர் சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாத யாத்திரை பவித்ரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து ரீசெண்டாக பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை, அதுக்கப்புறம் நிறைய இடத்துக்கு வந்து பாத யாத்திரை போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவங்க அதுக்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. I think north கூட ஒரு சில பிளேசஸ்க்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து லைட்டாக கிண்டல் பண்ணுற மாதிரி அவர் வந்து பாத யாத்திரை பவித்ரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எதுக்காக பாத யாத்திரைக்கு போகிறாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்லி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா லைக் லாஸ்ட்டாக ஒரு டாஸ்கில் எதுவும் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக லைக் ஃபுட், அதாவது சாப்பாட்டுக்கான ஐட்டம் கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே. அப்போ வந்து இவங்க வாழைப்பழம் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு காமன் அந்த பர்டிகுலர் விஷயத்தினால காமனாக எங்களுக்கு எதிரியான ஆள். ஸோ மேபி எல்லாருக்கும் பசியோடு இருக்காங்க, அதனால் நான் மட்டும் அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டேன், அந்த பர்டிகுலர் பாவத்தை தீர்க்கிறதுக்காக தான் பாவ மன்னிப்பு கேட்டு இப்போ பாதிரியாத்தை போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலாய்ச்சிட்டு இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் இல்லை, உங்களை பசிக்க வச்சு நான் சாப்பிடல, அது வந்து ஒரு இதுவாக நடந்துருச்சு, பட் இப்போ எனக்கு பசிக்குது நான் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு என்ன தான் கலாய்ச்சாலும் அவங்க பாட்டுக்கு அதை வந்து லைக் பெருசாக சீரியஸாக எடுத்துக்காமல் ஃபன்னாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து அன்பு நிறைந்த ஆனந்தி, அதுக்கப்புறம் பாத யாத்திரை பவித்ரா வந்து மீட் பண்ணியிருக்கேன். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து விஜய் டிவியில் ஒரு வந்து ஷோ பண்ணியிருக்கோம். அந்த ஷோ கூடி சீக்கிரம் வந்து வரும். ஸோ அதுக்கான சப்போர்ட் உங்களுக்கு கிட்ட இருந்து தேவை அப்படின்றதையும் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமாம் முத்து அவர்களுக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, என்ன அவர்கள் ஏன் எனக்கு மட்டும் அவர்கள் அப்படின்றீங்க அப்படின்னோடனே, இல்லை அது ஒரு மரியாதைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆனந்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை உங்களை வந்து இப்போல்லாம் பார்க்கவே பிடிக்கவே முடியல, ரொம்ப பிஸி ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆனந்தி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்திங்க அப்படின்னா இல்லை இல்லை இவங்க வந்து என்னோட போஸ்ட்லாம் வந்து பார்க்கல. ஏன்னா முத்துக்குமரன் வந்து எங்கே போனாலும் சரியாக ரீசெண்டாக வெளியும் போயிருந்தார், ஆஸ்திரேலியான்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா சம்வேர் போயிருந்தாங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தார். மேபி அந்த அப்டேட்லாம் வந்து இவங்க வந்து பார்க்கல அப்படின்றதே எனக்கு நாசுக்காக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆனந்தியும் பிடிச்சி கலாய்ச்சிட்டாரு கடைசியாக. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் ஒரு ஈவெண்ட் ஐ மீன் ஒரு ப்ரோக்ராமில் வந்து விஜய் டிவியில் வந்து இது பங்கேற்றுருக்காங்க. அது வந்து கூடிய சீக்கிரம் வரும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் வந்து இருந்திருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கவே தர்ஷிகா வந்து இன்றைக்கி ஒரு பிக்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்தா பிக் பாஸ் ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க, லைக் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரீசெண்டாக அவங்க வந்து நிறைய பிக்சர்ஸ் ஷேர் பண்ணுறதை பார்க்க முடியுது தனியாக இருக்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த பக்கம் விஜய் விஷாலும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சோலோ பிக்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டுட்ருக்காரு. ஸோ இப்போ தர்ஷிகாவோட பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரீசெண்டாக அவங்க ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேக்ரவுண்ட் மெலோடி சாங் போட்டு இந்த பர்டிகுலர் போஸ்ட்டை வந்து ஸ்டோரியில் வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து தர்ஷிகாவோட லேட்டஸ்ட் பிக்சர். ஸோ that இவங்களுக்கான ப்ராஜெக்ட் எப்போ வரும் அப்படின்னு மாதிரி இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. கூடி சீக்கிரம் வந்து ஏதாவது அப்டேட் வரும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ அதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட ஃபன் சைடை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிக் பாஸ் சீசன் 9 வந்து வரப்போது, அதுக்கான அப்டேட்ஸும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து தரப்போகிறோம். And then Bigg Boss live updates நம்ம சேனல்லேருந்து வரப்போது, அதுக்காக நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பிக் பாஸ் ஃபேனாக இருந்தீங்கன்னா. Thanks guys, bye.